cuddalore மாவட்டம் திருப்பாத்திரிப்புலியூரில் எப்போதும் நிற்காத விரைவு ரயிலை கர்ப்பிணிக்காக நிறுத்தி மருத்துவமனைக்கு அழைத்து சென்றதால் இரண்டு உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கக்கூடிய நெகிழ்ச்சியான சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது.
டாக்டர்ஸ் ப்ளஸ் அந்த ஒன் not eight அந்த டைமிங்க்கு அந்த ஒரு அந்த மிட் நைட்டில் அந்த டைமிங்கில் வந்து அவ்வளோ ஹெல்ப் பண்ணலைன்னா ரொம்ப ரொம்ப காம்ப்ளிகேட்டாக இருந்திருக்கும்.
எதிர்பாராத நேரத்தில் யாரென்றே தெரியாத நபர்களால் தனது மனைவி மற்றும் குழந்தையின் உயிர் காப்பாற்றப்பட்டதற்கு மனமுருகி நன்றி தெரிவிக்கும் இவர் திருவாரூரை பூர்வீகமாக கொண்ட திருமுருகன். தனியார் நிறுவனத்தில் பணியாற்றும் திருமுருகனின் மனைவி ஷியாமலா தேவி ஒன்பது மாத கர்ப்பிணியாக இருந்த நிலையில் பிரசவத்திற்காக சொந்த ஊரான திருவாரூருக்கு உழவன் விரைவு ரயிலில் அழைத்துச் செல்லப்பட்டார். நள்ளிரவில் திடீரென ஷியாமலா தேவிக்கு வலிப்பு ஏற்பட்டு மயங்கியதால் விரைவு ரயில் எப்போதும் நிற்காத திருப்பாதிரி புலியூர் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது.
இருக்கும். விழுப்புரம் வரும்போது ஒய்ஃபு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் ஃபிட்ஸ் மாதிரி வந்துடுச்சு. இமீடியட்டாக டிடிஆர்ட்ட சொல்லி டாக்டர்ஸ் அரேஞ்ச் பண்ண முடியுமான்னு பார்த்தோம். ட்ரெயினில் டாக்டர்ஸ் அவைலபிள் இல்லை. அப்புறம் ஒன் கோ பேசஞ்சர்ஸ் வந்து ஒன் not எயிட்டுக்கு கால் பண்ணி சொல்லியிருந்தாங்க. நெக்ஸ்ட் திரு விழுப்புரம் கிராஸ் பண்ணதுனால அடுத்த ஸ்டேஷன் வந்து திருப்பாதிப்புலியூரில் ஸ்டாப்பேஜ் பண்ணாங்க. ஆக்சுவலி அந்த ஸ்டேஷன் வந்து நிறுத்தது train நிற்காது. இந்த இப்போ மெடிக்கல் எமர்ஜென்சிங்கிறதுனால டிடிஆர் அரேஞ்ச் பண்ணி ஸ்டாப் பண்ணாங்க.
இரண்டாவது நடைமேடைக்கு ரயில் வரும் என அறிந்த ஆம்புலன்ஸ் ஓட்டுநர் பெஞ்சமின் பிராங்க்லினும் உதவியாளர் முத்தரசியும் பத்து நிமிடங்களுக்கு முன்பாகவே அங்கு ஸ்ட்ரெச்சருடன் தயாராக இருந்தனர். கர்ப்பிணியை ஸ்ட்ரெச்சரில் ஏற்றிய பின்னர் மறுபுறம் உள்ள ஒன்றாவது நடைமேடைக்கு செல்வதில் சிக்கல் ஏற்பட்ட போது சக பயணிகள் தண்டவாளத்தில் இறங்கி நின்று ஸ்ட்ரெச்சரை தூக்கி மறுபுறம் சேர்த்து உதவினர்.
அன்டைமு ரெண்டே பேர் தான் இருக்கோம். அந்த ஸ்ட்ரெச்சர் ரெண்டு பேர் அந்தாண்ட மூவ் பண்ணி தூக்கின்னு போயிட்ட பிறகு தான் எங்களுக்கு மற்றது அவங்கள ஒரு பத்து பேர் ஹெல்ப் கூப்பிட்டோம். ஏன்னா லிஃப்ட்டுக்கு எடுத்து போனாலும் இல்லை ஷிஃப்ட்டு முடியல அந்த ஸ்ட்ரெச்சரு. அப்புறம் த எல்லாரையும் த தலையை தூக்கின்னு வந்து தான் அந்தாண்ட ஆம்புலன்ஸ் ஷிஃப்ட் பண்ணோம்.
உடனடியாக cuddalore அரசு தலைமை மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட ஷியாமலா தேவி மோசமான நிலையில் இருந்ததாகவும் காப்பாற்ற வேண்டும் என்ற உறுதியுடன் சிகிச்சையை தொடங்கியதாகவும் மகப்பேறு மருத்துவர் பரமேஸ்வரி விளக்கினார்.
ஒரு பன்னெண்டே முக்கா நள்ளிரவு ஒரு பேஷண்ட் வந்து ஸ்ட்ரெச்சரில் கூட்டிட்டு வந்தாங்க. அந்த மதர் வந்து சுயநினைவு இல்லாம நாலு வாட்டி ஃபிட்ஸ் வந்த மதர். ஸோ இது வந்து நம்மளால காப்பாற்ற முடியுமா ஏன்னா அப்படின்ற ஒரு டவுட் தான் இருந்துச்சு. ஸோ அந்த டீம் ஆஃப் ஸ்டாஃப் நர்சஸ் இருந்ததுனால எஃப்என்எஸ் எல்லாம் அந்த நைட்டு பன்ன பன்னெண்டரை ஒரு மணிக்கு குவிக்காக பதினஞ்சு நிமிஷம் தான் மேக்ஸப் ஸ்டார்ட் பண்ணியாச்சு. பிபி குறைக்கிறதுக்கு லெபிட்ரோல் ஐவி இன்ஜெக்ஷன் கொடுத்தாச்சு, யூரின் டியூப் போட்டாச்சு. பேபி ஆனால் துடிப்பு வந்து குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அப்போ நாங்கள் அவங்க கிட்ட என்ன சொன்னோம் அப்படின்னா, மதர் காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றோம். பேபிக்கு எங்களால நாங்க கேரண்டி கொடுக்க முடியாது. We will try our best. இது சொல்லி தான் அவங்கள்ட்ட வாங்கினோம் கையெழுத்து.
ஷியாமலா தேவி சுயநினைவு இல்லாமல் இருந்தபோது மயக்கவியல் நிபுணர் பாஸ்கரனின் பணி மிக முக்கியமானதாக இருந்ததாக விவரித்தார் மருத்துவர் பரமேஸ்வரி.
மூச்சு திணறல் வரலாம், திருப்பி நம்ம டியூப் போடும்போது வெளியில எடுக்க முடியாம ஆன் டேபிள் டெத்தே கூட நடக்கலாம். இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவருக்கு மனசு பதட்டம். ஆனா என்ன செய்யணுமோ அதை செய்யணும், அது மட்டும் அவருக்கு உறுதி இருக்கு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் தியேட்டருக்கு ஷிஃப்ட் பண்ணோம். யூஸ்வலா இந்த மாதிரி சிசேரியன் பண்ணக்கூடிய கேசஸ் வந்து முதுகுல ஊசி போட்டு ஸ்பைனல் அனஸ்தீசியான்னு சொல்லுவாங்க. ஸோ அது பண்றது தான் வந்து நல்லது பேஷண்ட்க்கு. ஏன்னா தன் சுவாசம் எப்பயுமே இருக்கும். அந்த சுவாசத்தை நிப்பாட்டி ஜெனரல் அனஸ்தீசியா அப்படின்னு வாயில தொண்டையில டியூப் போட்டு பண்றது வந்து ரொம்ப ரிஸ்கி. ஆனா இந்த கேஸ்க்கு வேற வழி இல்லை, அவங்க நினைவும் இல்லாம இருக்காங்க, அவங்கள உட்கார வைக்கவும் முடியல. ஸோ இந்த அனஸ்தீசியா தான் கொடுத்துதான் ஆகணும். ஸோ இந்த இடத்துல ஒரு தைரியமான முடிவு அனஸ்தட்டிஸ்ட் எடுத்தது. ஸோ டியூப் போட்டு அவங்களுக்கு மயக்கம் கொடுத்து கிட்டத்தட்ட அவங்க வந்து முக்கால் மணி நேரத்துக்குள்ள பேபி எடுத்து கையில கொடுத்துட்டோம். அழகான பெண் குழந்தை.
ஷியாமலா தேவிக்கு அறுவை சிகிச்சை மூலம் பெண் குழந்தை பிரசவிக்கப்பட்டது. தற்போது தாயும் சேயும் நலமுடன் இருக்கின்றனர். இரண்டு உயிர்களை காப்பாற்ற உதவிய அனைவருக்கும் ஷியாமலா தேவியின் கணவர் திருமுருகன் நெகிழ்ச்சியுடன் நன்றி கூறினார். இதையறிந்து மருத்துவமனைக்கு நேரில் சென்ற ஆட்சியர் அருண் தம்புராஜ் ஷியாமலா தேவியிடம் நலம் விசாரித்தார்.
இதுக்கெல்லாம் ரெடி பண்ணி போதும். Should go for sterilization.
மேலும் மருத்துவர் பரமேஸ்வரி, மயக்கவியல் நிபுணரான மருத்துவர் பாஸ்கரன் உள்ளிட்ட மருத்துவ குழுவினருக்கு பொன்னாடை போர்த்தி மாவட்ட ஆட்சியர் பாராட்டு தெரிவித்தார்.
I actually give a lot of importance for uh, maternal health. I'm very proud.
மனிதம் எப்போதும் மரிப்பதில்லை என்பதை மற்றுமொரு அழுத்தம் திருத்தமாக எடுத்துரைத்திருக்கிறது ஷியாமலா தேவியின் பிரசவம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக cuddalore செய்தியாளர் பிரேமுடன் அழகுவேல் பாண்டியன்.